இந்த ஊர்ல ஒரு முன்னாள் அமைச்சர் இருக்கார். அவர் பல்வேறு சாதனைகளை புரிஞ்சதாக பீத்திக்கிட்டு இருக்கார். அதுக்கெல்லாம் பொதுக்கூட்டத்தில் பதில் சொல்றேன். நிறையா நிறைய பேசிக்கிட்டு இருக்கார். ஆனா நாலரை வருஷம் முடிஞ்சு போச்சு. நாலரை வருஷம் முடிஞ்சு போச்சு. இந்த இந்த கரூர் மாவட்டத்திற்கு, கரூர் சட்டமன்ற தொகுதிக்கு நீ என்ன பண்ணணுங்கிறத நான் அன்னைக்கே சொன்ன பட்டியல் போடு, ஒரே மேடை போடு, நானும் வர்ற பேசலாம்னு சொன்னேன். எல்லாமே Fraud, பொய் தான், Fraud தான். அம்மா சாலை நாங்கள் கொண்டாந்தோம், குகவெளி பாலம் நாங்கள் கொண்டாந்தோம், மெடிக்கல் காலேஜ் நாங்கள் கொண்டாந்தோம். நீ உண்மையிலேயே சூடு சுரணை இருந்ததுன்னா admk ஆட்சியில் அம்மா கொடுத்த திட்டத்தை பற்றிலாம் பேசுறதுக்கு உனக்கு அருகதையே கிடையாது. நீ பல கட்சிக்கு போயிட்டு வந்தவன். ஆனா நான் கொண்டாந்தவன்னு சொல்லக்கூடாது. admk பீரியட்ல கொண்ட அந்த திட்டத்தை பத்தி நீ பேசவே கூடாது. திரும்ப திரும்ப அதவே பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. கோயம்புத்தூர் ரோடுக்கு நூற்றம்பது கோடி ரூபாய் நாங்கள் செலவு கொண்டாந்தோம். கோயம்புத்தூர் ரோடு விரிவாக்கம் மத்திய அரசினுடைய திட்டம். கோயம்புத்தூர் சாலை விரிவாக்கம் என்பது நானும் நம்முடைய முன்னாள் எம்பி இங்கிருந்த எம்பியா இருந்தார், இப்ப ராஜ்யசபா எம்பியா இருக்கக்கூடிய அண்ணன் தம்பித்துரை அவர்களும் நிதின் கட்கரி பார்த்து மனு கொடுத்தான். கையில பேப்பர் வச்சிருக்கிறேன்.